பொய்யின் கடும் பாடம். ஒரு மலைத்தொடரை சுற்றிய கிராமத்தில் மாடுகளை மேய்க்கும் பணி கொண்ட ஒரு இளைஞன் வாழ்ந்தான். அவன் பெயர் கிருஷ்ணன். சிறிய வயது முதல் மாடுகளுடன் வளர்ந்த கிருஷ்ணன் மிகவும் அறிவாளியும் சுறுசுறுப்பானவனாக இருந்தாலும் அவன் சில நேரங்களில் சலிப்பில் மூழ்கி ஒவ்வொரு நாளும் ஒரே மாதிரியான வாழ்க்கையை பொறுக்க முடியாமல் துன்பப்பட்டான். கிராமத்தினர் அவனை நம்பிக்கையுடன் மதித்து தங்கள் மாடுகளை அவனிடம் ஒப்படைத்தார்கள். ஆனால் கிருஷ்ணன் அவனது சலிப்பை நீக்குவதற்காகத்தான் எதையாவது செய்வான். ஒரு நாளும் மாறாத அந்த செயல்பாடுகளில் மாற்றத்தைக் காண விரும்பிய அவன் ஒரு தவறான எண்ணத்தை அடைந்தான். ஒரு நாளில் மாடுகளை மலைமேட்டில் மேய்ச்சலுக்கு அழைத்துச் சென்ற கிருஷ்ணனுக்கு மாடுகளை காப்பாற்றுவது என்பது சலிப்பான வேலையாகத் தோன்றியது. காற்றில் பறந்த பறவைகளை பார்த்தவனுக்கு சுதந்திரம் மீதான ஆசை மேலிட ஒரு புதுமையான யோசனை தோன்றியது. நான் கிராமத்திற்குச் சென்று புலி வருது, புலி வருது என்று கூப்பிடுகிறேன். கிராமத்தினர் எல்லாரும் அலைந்து ஓடி வந்து பார்க்க எனக்கு சலிப்பு மறைந்து போகும் என்று எண்ணினான். இந்த யோசனை அவனுக்கு வேடிக்கையாகத் தோன்றியது. அவன் மலைமேட்டில் இருந்து கீழே ஓடி வந்து கிராமத்தின் மையத்திற்குச் சென்றான். சத்தமான குரலில், புலி வருது, மாடுகளை புலி தாக்குதா என்று முழங்கினான். அதைக் கேட்ட கிராமத்தினர் அனைவரும் கைகளில் கற்கள், தடி மற்றும் சில ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு மலைமேட்டுக்கு ஓடிச் சென்று பார்த்தார்கள். ஆனால் எந்த புலியையும் காணவில்லை. புலி எங்கு என்று சிலர் கோபமாகக் கேட்டனர். அது வெறும் சினிமா மாதிரி, நான் உங்களுடன் ஜாலியாக விளையாடினேன் என்று கிருஷ்ணன் சிரித்தான். அதைக் கேட்ட கிராமத்தினர் அதிர்ச்சியடைந்தனர். சிலர் அவனை கண்டித்தனர். சிலர் கையில் இருந்த தடியை கீழே போட்டுவிட்டு கோபமாக வெளியேறினர். இப்படி பொய் சொல்லக்கூடாது என்று அவர்கள் எச்சரித்தும் கிருஷ்ணன் அதை கருத்தில் எடுத்துக்கொள்ளவில்லை. கிருஷ்ணனுக்கு இதுவே ஒரு விளையாட்டாகத் தோன்றியது. அவனது சலிப்பு இன்னும் போகவில்லை. ஒருமுறை இன்னும் செய்து பார்ப்போம். அவர்களின் பயத்தை பார்த்தால் எனக்கு மேலும் சந்தோஷமாக இருக்கும் என்று அவன் முடிவெடுத்தான். அடுத்த நாள் மீண்டும் கிராமத்திற்குச் சென்று, புலி வருது, இப்போதுதான் மாடுகளை தாக்கப் போகிறது என்று ஓலமிட்டான். கிராமத்தினர் மீண்டும் வந்தனர். இதுவும் தவறான அலாரம்தான் என்பதை அவர்கள் புரிந்து கொண்டபோது அவர்களது கோபம் மிகுந்தது.
கிருஷ்ணா, நீ எங்கள் நம்பிக்கையை வஞ்சிக்கிறாய். இவ்வாறு நீ தொடர்ந்து செய்து கொண்டிருந்தால் என்னவாகும் என்று பாரு என்று கோபமாகச் சொன்னார்கள். ஆனால் கிருஷ்ணன் எவ்வித பிணக்குமின்றி சிரித்துக் கொண்டே இருந்தான். ஒரு நாள் மலைமேட்டில் மாடுகளை மேய்க்க விட்டிருந்தபோது உண்மையாகவே ஒரு பெரிய புலி தோன்றியது. அதன் கண்கள் பசிகளால் நிறைந்திருந்தது. மாடுகளைத் தின்ன வேண்டும் என்ற வெறியுடன் புலி ஒவ்வொரு மாடினையும் விரட்டியடித்தது. மாடுகள் பயத்தில் அலற கிருஷ்ணன் முழங்கத் துவங்கினான். புலி வருது, இந்த முறை உண்மையாகவே புலி வருது, யாராவது சீக்கிரம் வாருங்கள். ஆனால் கிராமத்தினர் இது ஒரு பொய் என்று நினைத்தனர். அவர்களுக்கு தேவையில்லாமல் ஓடிப்போய் ஏமாற்றமடையும் பயம் இருந்தது. முந்தைய முறை போலவே கிருஷ்ணன் இப்போது பொய் சொல்கிறான் என்று அவர்கள் எண்ணி அசராமல் இருந்தார்கள். புலி மாடுகளை ஒன்றன் பின் ஒன்றாகச் சாப்பிட்டது. கிருஷ்ணன் பயத்துடன் மரத்தின் பின்னால் ஒளிந்துவிட்டான். அவன் ஒவ்வொரு மாட்டையும் இழந்ததைக் கண்டு துக்கமடைந்தான். மாலை நேரத்தில் கிராமத்துக்கு திரும்பிய கிருஷ்ணன் மிகவும் நசுக்கும் மனநிலையிலிருந்தான். அவன் கோபத்துடன் இருக்கும் கிராமத்தாரைச் சந்திக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. ஏன் நாம் உன்னை மீண்டும் நம்ப வேண்டும்? உன் பொய்களால் நாங்கள் இருமுறை ஏமாந்தோம். உண்மை சொன்னாலும் யாரும் செவி கொடுக்காத அளவுக்கு நீ உன்னுடைய நம்பிக்கையை கெடுத்துவிட்டாய் என்று கிராமத்தினர் கண்டித்தனர். கண்ணீர் மல்க கிருஷ்ணன் சொன்னான், நான் செய்த தவறுகளால் மாடுகளையே இழந்துவிட்டேன். நான் இனி என்ன செய்ய முடியும்? என் பொய்களால் மட்டும்தான் இது நடந்தது என்பதை நான் அறிந்து கொண்டேன். உங்கள் அனைவரிடமும் மன்னிப்பு கேட்கிறேன். கதையின் பாடம். கிருஷ்ணனின் துயரத்தை பார்த்த கிராமத்தினர் தங்கள் குழந்தைகளுக்கும் இளைஞர்களுக்கும் இந்த சம்பவத்தை ஒரு முக்கியமான பாடமாக எடுத்துச் சென்றனர். பொய் சொன்னால் ஒருமுறை யாரும் நம்புவார்கள். ஆனால் ஒருமுறை நம்பிக்கையை இழந்தால் அதனை மீண்டும் அடைவது சுலபமில்லை. உண்மை வாழ்க்கையிலேயே மனிதனின் பெரிய செல்வமாகும் என்று அவர்கள் குறிப்பிட்டனர். கிருஷ்ணனும் இதை மனதில் வைத்து நேர்மையாக வாழ்ந்து தனது தவறுகளை திருத்த முயற்சி செய்தான். இக்கதையின் மூலம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், நம்பிக்கையுடனான நடத்தை மனிதர்களை மதிக்க வைக்கும். பொய் சொல்லும் பழக்கம் ஒருவரின் வாழ்வில் பேரழிவுகளை ஏற்படுத்தும். உண்மையான செல்வம் மனிதரின் நேர்மை மற்றும் நம்பிக்கையிடம்தான் உள்ளது. சரியான வழியில் வாழும்போது மட்டுமே நாம் வாழ்வில் வெற்றி பெற முடியும்.